கிபி ஆயிரத்தி இரநூறுலேருந்தே இந்த திருக்கோயில் இருக்குது.
ஆரணங்கடங்கோ அந்தி நகர் வந்திரங்கும் காரணியே நுண்கரிய காளியம்மன் தாழ் போற்றி.
இன்னைக்கு வந்து பக்த பெருமக்கள்கிட்ட வந்து எத்தனை வருஷம் கொண்டு இறங்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி தகவல்லாம் கேட்போம்.
முதல் வருஷம்.
முதல் வருஷம்.
ஃபர்ஸ்ட் இதான் ஃபஸ்ட் டைம் கொண்டு இறங்குறோம்.
ஃபர்ஸ்ட் வருஷமா?
ஃபஸ்ட் டைம் கொண்டு இறங்குறதுக்கு வந்து புதுப்பானை எடுத்து சாமி எல்லா சாமிக்கு வந்து தண்ணி ஊற்ற வேணும்.
நான் அந்தியூர் பள்ளி வளர்த்து எல்லாம் வந்திருக்கிறோம். நாங்கள் இரநூறு பேர், இரநூறு எல்லாம் கொண்டு போய்க்கிறோம்.
அரியோன் பத்ரகாளியா அம்மையுனை தாளாட்ட கரியானை மாமுகனே கணபதியை முன்னடைவாய்.
அந்தியூர் பத்ரகாளியம்மனுக்கு தாலாட்டு பாடுவதற்காக தவுட்டுப்பாளையத்தை சார்ந்த மிராசுதாரர்கள் ஞாயிறிலிருந்து புதன்கிழமை வரை ஐந்து முறையும், செல்லம்பாளையத்து மிராசுதாரர்கள் திங்கட்கிழமை ஒரு முறையும் தாலாட்டு பாடுவார்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பச்சை ஒரு சந்தி விடுறது, தாலாட்டு பாடுறது, சட்டத்தேர், இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்கள் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தாலாட்டு பாடுறது இதெல்லாம் வந்து எப்போ இருந்து எந்த வருஷத்துலேருந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம்?
இது வந்து ஆயிரத்தி இரநூறு கிபி ஆயிரத்தி இரநூறுலேருந்தே இந்த திருக்கோயில் இருக்குது. அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா வடகரை நாட்டு கவுண்டர் தான் இதை வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. எங்களது பாரம்பரிய குடும்பம் தான் தவிட்டுப்பாளையம் அந்தியூர் சேர்ந்தவங்க தான் அதை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் ஆதி காலத்திலிருந்து நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஊஞ்சல் உற்சவம் முடிச்சுட்டு தாலாட்டு பாட்டு ஆரம்பிப்போம். மூணு நாளுக்கு அஞ்சு வேளை தாலாட்டு பாட்டு பாடுவோம். புதன்கிழமை காலையில் வரைக்கும் பாடுவோம். உமையே மால் தங்கையே எம்பிரான் நங்கையே திவ்யமாய் பொருத்துவன் புதல்வியே கனிகொண்ட செவ்விதழ் மருது வாசானே ருத்ர காமாட்சியே அபிராமியே ஆரணங்கடங்கோ அந்தி நகர் வந்திரங்கோ காரணியே நுண்கரிய காளியம்மன் தாழ் போற்றி.
அம்மனுக்கு
சங்கரனிடத்தார் சரீரணியேன் தாளாட்ட பொங்கரவமேற்றுயிலும் புண்ணியனும் காப்பாமே. மூன்று சுற்றுக்கோட்டையம்மா முத்தணி சேர் மண்டபத்தில் என்றும் கொழுவிருக்கும் ஈஸ்வரியே கண்வளரும். வெற்றி பெறும் காராளர் வேந்தர் குலம் வாழியவே. திங்களும் மும்மாரி செழித்தோங்கவே பொழிய எங்கும் நலம் பெருகும் யாவரும் வாழியவே. மாயப்பிறவி மயக்கம் தீர்க்கும் எந்த தாய்மேல் யானுரைக்கும் தாலாட்டும் வாழியவே.
வணக்கங்க. இன்னைக்கு வந்து ஆறாம் நாள் சட்டத்தேர். இந்த மெரவணையை பற்றி
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பத்ரகாளியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிற குண்டம் தேர் திருவிழா முன்னிட்டு பத்ரகாளி அம்பிகை இன்றைய ஆறாம் நாளாக சட்டத்தேர் ராஜா ஐயா அவர்களின் வம்சம் சிறப்பாக நடத்தி கொண்டுள்ளார்கள். இன்றைய தினம் வீரமக்கள் பிரம்பு பூஜை என்று சொல்லக்கூடிய பூஜையை முடித்து அம்பிகைக்கு பச்சை மாவு பூஜை செய்விக்கப்பட்டு விரதத்தை துவங்கி சிறப்பாக நடைபெறுகிறது. நாளை பஞ்சாமிரத பூஜை, நாளை மறுதினம் புதன்கிழமை மகாகுண்டம் நடைபெற உள்ளதால் அனைத்து பக்தர்களும் அம்பிகை கேட்கக்கூடிய வரத்தை சிறப்பாக கொடுத்து கொண்டுள்ளார்கள். இன்றைய தினம் சட்டத்தேர் மரமனை வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது.
இன்னைக்கு வந்து சட்டத்தேர் திங்கட்கிழமை. இன்னைக்கு வந்து பக்த பெருமக்கள்கிட்ட வந்து எத்தனை வருஷம் கொண்டு இறங்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி தகவல்லாம் கேட்போம்.
மூணு வருஷம், இதோட மூணாவது வருஷம்.
மூணாவது வருஷம்.
மூணாவது வருஷம்.
ஆ மூணாவது வருஷம்.
அஞ்சு வருஷம். எனக்கு கணக்கே இல்லைங்க, நான் வருஷம் வருஷம் இறங்கிட்டே இருப்பேன்.
வருஷம் வருஷம். எந்த ஊருங்க?
இதே ஊர் தான்.
ஃபஸ்ட் வருஷம்.
ஃபர்ஸ்ட் வருஷமா? தண்ணியில் ஊற்றிட்டீங்களா?
ஆ, ஊற்றிட்டோம்.
அதான் பானையா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வருஷம்.
ஃபஸ்ட் வருஷம்.
ஃபர்ஸ்ட் வருஷம். சாமி தண்ணியில் ஊற்றியாச்சா?
ஃபஸ்ட் வருஷம்.
ஃபர்ஸ்ட் வருஷம்.
இதோட மூணு வருஷம்.
மூணு வருஷம்.
ஆறு வருஷம்.
ஆறு வருஷமா இறங்கிட்டு இருக்கீங்க.
முதல் வருஷம்.
முதல் வருஷம்.
நல்ல பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருஷம் இறங்கிட்டு இருக்கீங்க.
அஞ்சாறு வருஷமா இறங்குறேன்.
அஞ்சாறு வருஷம். ஃபர்ஸ்ட் வருஷம்.
நாங்கள் ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் ஆச்சு.
முதல் தடவை.
முதல் தடவை. அக்கா?
நாங்கள் இந்த வருஷம் தாங்க முதல் தடவை.
முதல் தடவை. தம்பிக்கு?
நான் இந்த வருஷம் முதல்
ஃபர்ஸ்ட்.
முதல் வருஷம்.
முதல் வருஷம். ரெண்டாவது வருஷம். அதாவது வந்து ஒவ்வொருத்தரும் எவ்வளோ வருஷம் கொண்டு இறங்குறாங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். பட் எவ்வளோ வருஷம் கொண்டு இறங்கிட்டு இருக்கிறீங்க?
பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருஷம்.
நான் இருபது இருபத்தஞ்சு வருஷமா இறங்கிட்டு இருக்கிறேன்.
இருபது இருபத்தஞ்சு வருஷமா இறங்கிட்டு இருக்கிறீங்க.
நாங்கள் அப்புறம் தான் இறங்கிட்டு இருக்கிறோம் ரெண்டு பேரும்.
ஃபர்ஸ்ட் வருஷமா?
செகண்ட் வருஷம்.
செகண்ட் வருஷம் இறங்கிட்டு இருக்கிறீங்க.
இது மூணாவது வருஷம்.
மூணாவது வருஷம். வீர மக்கள் எல்லாமே வந்து லைனில் நிற்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஒவ்வொருத்தரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு சிலர்லாம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் குண்டா இறங்குறவங்களும் இருக்கிறாங்க. நிறையா வந்து புதுசாக குண்டா இறங்குறவங்க வந்து எண்ணிக்கை வந்து இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து தோணுது. எத்தனை வருஷமாக குண்டா இறங்கிட்டு இருக்கிறீங்க? எத்தனை வருஷம்? ஃபஸ்ட்டு வருஷம். உங்களுக்கு நாலாவது வருஷம். ஃபஸ்ட் வருஷங்களா? அண்ணா நாலு வருஷமா இறங்கிட்டு இருக்கிறீங்க.
நாலு வருஷம்.
அண்ணா ரெண்டாவது வருஷம்.
ரெண்டு வருஷம்.
ம். எத்தனை வருஷமா கொண்டு இறங்கிட்டு இருக்கிறீங்க?
மூணு வருஷம்.
மூணு வருஷமா இறங்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது வந்து இந்த வருஷம் முதல் வருஷம் கொண்டு இறங்குறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. எத்தனை வருஷமாக கொண்டு இறங்கிட்டு இருக்கிறீங்க?
மூணாவது வருஷம்.
மூணாவது வருஷம். எத்தனை வருஷமாக கொண்டு இறங்குறீங்க?
அம்மா இறங்குறாங்க.
பத்து வருஷம். பத்து வருஷம் இறங்கிட்டு இருக்கீங்க.
இதான் ஃபஸ்ட் டைம் குண்டு இறங்குறோம். ஃபஸ்ட் டைம் குண்டு இறங்குறதுக்கு வந்து புதுப்பானை எடுத்து சாமி எல்லா சாமிக்கு வந்து தண்ணி ஊற்ற வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம் சாமிக்கு.
வேண்டுதல் வச்சுருந்தோம், வேண்டுதல் நிறைவேறதுனால நாங்கள் வந்து இந்த மாதிரி
கும்பலத்துலேருந்து அந்தி நகர் அந்தியூர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோயிலுக்கு நடைப்பயணமாக வரோம். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக குண்டம் இறங்கிட்டு வரோம். வேண்டு நாள் வேண்டு வரம் கொடுக்கும் அந்தி நகர் அந்தியூர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் நல்லபடியாக குண்டம் இறங்கி வரணும். எல்லாரையும் நல்லா வச்சிருக்கணும்.
ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா செல்லம்பாளையத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா செல்லம்பாளையத்திலிருந்து செல்லம்பாளையத்தில் இருக்கிற கருப்புசாமி கோயில் மடப்பள்ளியிலிருந்து பத்ராளியம்மன் கோயில் வரைக்கும் தாலாட்டு பாடிட்டு இப்போ வந்து கிளம்புவாங்க. ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் வந்து இந்த நிகழ்வு வந்து நடக்கும்.
மணிகொண்ட புன்னகை விற்காம சக்தி கௌமாரி திருசூமியமையே, என் தாய் நங்கையே என் பிரான் நங்கையே, கனிகொண்ட நடேசருடைய பொற்பாதத்தில் அடித்த மணியே சிவசங்கரி தாயே இறங்கி வருக. அரியோன் பத்ரகாளியா அம்மையுனை தாளாட்ட கரியானை மாமுகனே கணபதியை முன்னடைவாய். எல்லும் பொரிது உரையுட இனிய பலாச்சுளையும் கொள்ளும் பயிரும் கோதுபடா சக்கரையும் கைக்கிணை சேர் சூளம் கபாலமலும் தானேந்தி அக்னியை நீராக்கும் அமிர்தகூல மாதாவோ கொண்டத்து அலங்காரியா கூர்விழி சேர் அம்பிகையே பண்டு முனிவோர் பணியும் பார்வதி என்றாரோ. மூன்று சுற்று கோட்டையம்மா முத்தணி சேர் மண்டபத்தில் என்றும் கொலுவிருக்கும் ஈஸ்வரி என்றாரோ. சக்தி கௌமாரியா சாம்பவியை நான் தொழுவேன் நித்தங்கள் பொறுக்கும் கோகுலமே கண் வளரும்.
சங்கேந்தி செல்லீசர் கண்ணுடனே பொற்பாதம் சிமந்தனவோ தாயே உந்தனுக்கு. அரியேன் பத்ரகாளியா அம்மையுன்னை தாளாட்ட கரியானை மாமுகனே கணபதியே முன்னடைவாய்.
இப்போ வந்து சாமிக்கு வந்து பச்சை பூஜைங்க. இதுக்கு பேர் செவ்வாய் பச்சைன்னு பேருங்க. இப்போ ஒரு பன்னெண்டு மணிக்கு இங்கே ஆரம்பிச்சிருவோம். திங்கக்கிழமை நைட்டு முடியுது, பன்னெண்டு மணிக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் பச்சை பச்சை பூசை வீரமக்களுக்காக வீரமக்கள் எல்லாம் பச்சை பூசை செஞ்சு பச்சை சாப்பிடுவாங்க. அந்த நிகழ்வு இப்போ நடக்க போகுதுங்க.
மணிகொண்ட பொன்னகை கமலாசனத்தை கௌமாரி திரிசூலி இனிய அருள் தந்த சிவசங்கரி பக்தருக்கிறங்கும் மாதே அணிகொண்ட அந்தி நகர்தனில் வந்து மிஞ்சுளர் அம்பிகையே உன்னை நம்பினேன். அண்டர் பணிகின்ற அவரவர் தொண்டர் பதம் தங்கரிய காளி உமையே. ஆரணங்கடங்கும் அந்தி நகர் வந்திறங்கும் காரணியேனும் கரிய காளியம்மன் தாழ் போற்றி. சங்கரன் இடத்தார் சரீரணியேன் தாளாட்ட பொங்கரவமேற்றுயிலும் புண்ணியனும் காப்பாமே. கஞ்சமலரதனா காளியன்.
அம்மனின் தாலாட்டு பாடல்கள் மிகவும் வந்து அற்புதமாக இருந்துச்சு. அதாவது வந்து அவ்வளோ க்ரௌடோட அந்த ஒரு வைபே வந்து உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி பச்சை சாப்பிட்றது வந்து இதுக்கு மேலே தான் சாப்பிடுவாங்க. நைட்டு வரைக்கும் விரதம். அதாவது வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து தாலாட்டு பாடிட்டு இப்போ நைட் டைம் வந்து ஒரு பன்னெண்டரை ஆகுது. இந்த டைமில் தான் வந்து பச்சை சாப்பிடுவாங்க.
சரியாக பன்னெண்டு மணிக்கு பூஜையாகும், பச்சை பூசையாகும். சின்னத்தமிழையும் கரட்டப்பாளையம், செல்லம்பாளையம், கொங்குருபாளையம், தவிட்டுப்பாளையம் இதெல்லாம் சேர்ந்து சிறப்பாக வந்து பூஜை பண்ணி தாலாட்டு பாடி சிறப்பாக பண்ணுவாங்க. பண்ணி அதுக்கு முன்னாடி ஒரு சந்தி விடுவாங்க.
பச்சை வாக்கு கேட்டு இந்த அஞ்சு ஊருக்காரரும் வந்து பச்சை வாக்கு கேட்டு அந்த பச்சை வாக்கானதுனால பச்சையை வச்சு வந்து அதுக்கு மேலே பச்சை ஒரு சந்தி விட்டு அப்புறம் சாப்பிடுவாங்க.
பச்சை ஒரு சந்தி விட்டு சாப்பிடுவோம்.
நாங்கள் முப்பாட்டுக்காரர் வகையாரா சின்னத்தம்பி வளையம் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு மெராசுக்காரரும் தனித்தனியாக பச்சை உள்ளே கொடுத்து பச்சை அபிஷேகம் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அவங்க கொண்டு போய் அவிய ஜமா சேர்ந்து ஒரு சந்தி விடுவாங்க. இது சின்னத்தம்பி வளையா ஜமா, நாங்கள் முப்பாட்டுக்காரர் ஜமா, அவங்க இங்கே ஒரு சந்தி விடுவோம்.
உள்ள போய் சாமி பூஜை பண்ணிட்டு வந்து மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தி.
பள்ளி வேலை அந்தியூர் பள்ளி வேலத்திலிருந்து இரநூறு பேத்துக்கு மேலே வந்திருக்கிறோம் கோயிலுக்கு பூசை நடத்துறதுக்கு. இங்கே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வர வீட்டில் செஞ்சு இங்கே கொண்டு வந்து ஒட்டுக்க கலந்து ஆத்தாளுக்கு போய் படைச்சிட்டு வந்துட்டு இப்போ அந்த படைச்சிட்டு வந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் பிரிக்கிறோம்.
நான் அந்தியூர் பள்ளி வளத்துலேருந்து எல்லாம் வந்திருக்கிறோம். நாங்கள் இரநூறு பேர் இரநூறு எல்லாம் கொண்டு போய்க்கிறோம். எல்லாம் சிறப்பாக நல்லா பண்ணுறோம். எவ்வளோ பயங்கரமான விஷயம், எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து தான் பண்ணுறோம் இந்த நிகழ்ச்சி.
பள்ளிப்பாளையத்திலிருந்து ஒரு இரநூறுக்கு மேற்பட்டவர் வந்து பச்சை மாற்றி பச்சையை வந்து பிரிக்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரி
வந்து.
அந்தியூர் பள்ளிப்பாளையத்திலிருந்து வந்திருக்கிறாங்க எல்லாரும். இந்த வருடம் முதல் குண்டம் இறங்குறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிக அளவில் வந்து காணப்படுது. அதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா முதல் குண்டம் இறங்குறவங்க வந்து கோவிலை சுற்றியும் வந்து தண்ணி ஊற்றுவாங்க. இன்று இரவே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பந்தல் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. பச்சை பந்தல் போடும் பணி வந்து நிறைவாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கே ஏகப்பட்ட கூட்டத்தை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. நாளைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பிரம்மாண்டமான கூட்டம், திருவிழா வந்து பயங்கரமாக அற்புதமாக இருக்கும். ஸ்டேட்யூன்ட். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. நாளைக்கு நிகழ்வை கட்டாயம் பார்ப்போம்.